எல்லாருக்கும் இப்போ வந்து நான் ஒரு இடத்துல வந்து நான் ஒரு இதோட்டுக்கு வேறு இது வந்து மீன் பிடி கப்பல். இது இவ்வளோ பெரிய சொண்டு பார்த்தீங்களா? இங்கே கணக்கு தொன் கணக்கு 1000 தொன், 2000 தொன், 3000 தொன் வந்து பிடிக்கிறது இது கப்பல். இது இந்த கப்பலில் போய் மக்கள் சில் எல்லா மீனும் பிடிக்கிறது. இங்கே இது வந்து போட் உண்டு. இது வந்து வாகனம் நிறுத்த போட் உண்டு. இது இங்கே பார்த்தீங்க, இங்கே வருது, கிட்ட வருது பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து இந்த இதெல்லாம் இது அடைக்க போகிறீங்க வந்து. இங்கே பார்த்தீங்களா, அந்த வாரம் பார்த்தீங்களா, சூரியனை பார்த்து கொண்டு கப்பலை பாருங்க. இந்த காட்சியெல்லாம் நீங்கள் நோர்வேக்கு வந்தால் பார்க்கலாம். யூரோப்பில் இருக்கிறாங்க, கனடா இருக்கிற, அமெரிக்கா இருக்கிற, ஸ்ரீலங்கா இருக்கிற, இந்தியா இருக்கிற யாரும் வரலாம். உங்களுக்கு விசா தந்தாங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் இந்த நாட்டை வந்து பார்க்கலாம். எவ்வளோ வடிவ நாடுன்னு பார்த்தீங்களா? இந்த நாடு வந்து பார்த்தீங்களா எவ்வளோ வடிவாக இருக்குன்ட்டு நான் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. வந்து அப்படியே வந்து பாருங்க, இது பண்ண போகிறாங்க வந்து அப்படியே கொண்டு வந்து போட்டுவாங்க வந்து. நான் இதில் அடிக்க போகிறேன். அங்கே அடிக்க மாட்டேன். அங்கே வந்து கூறா இல்லை, இதில் அடிக்க போகிறோம். அதில் என்ன ரெண்டு அந்த கரை, அந்த கரை அடிப்போம். அந்த கரையில் இங்கே அடிக்கிறேன், அதில் வந்து முட்டிடுறோம் கப்பல். இன்றைக்கு தான் முழு கப்பலும் போட்டுருக்காங்க. ரெண்டு தான் முழு கப்பலும் இது பண்ணிக்கிறாங்க. அதில் அடிக்க போகிறாங்க கப்பலை. இப்போ இவ்வளோ சிலோவாக கொண்டு வந்து ஆறுதலாக நித்திரை கொள்கிற மாதிரி கொண்டு வந்து அடிக்க போகிறாங்க. இப்போ டயரை பார்த்தீங்களா, பூரா டயர் இதுக்கிட்டு பார்த்தீங்களா? இன்றைக்கு ஒரு மீன் தான் பிடிச்சோம் நாங்கள், ஒரு முறையும் வரவே இல்லை. பார்த்தீங்களா என்ன வடிவம் வந்து வெளில ஆறுதலாக ஆடி பாடி கொண்டு வந்து கப்பல் அடிக்கிறாங்க. வந்து அப்படி பாருங்க, அப்படியே காட்டுறோம் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா என்ன வடிவாக இருக்குன்ட்டு ஓடி ஓடி எடுக்கிற வீடியோ பாருங்க. உங்களுக்காண்டி சைடில் அடிக்க போகிறாங்க பாருங்க. பார்த்தீங்களா ஜி? ஜி இந்த சைடில் அடிக்க போகிறாங்க வந்து. இந்த அடிக்க பாருங்க, சைடில் அடிக்கிறாங்க. இந்த ஒருத்தன் வந்து காய்கறி போகிறார், காய்கறி கொடுத்துட்டு அரைச்சிட்டார். அதான் கடை போகிறாங்க. பார்த்தீங்களா, நான் வந்து கறி இழுக்கிறாங்க வந்து.
இது மீன் பிடிக்கிற கப்பல். இது இந்த கயிறு வந்து போடுறாரு ஒருத்தர். தெரியுதா உங்களுக்கு? தெரியல. இதை வந்து இதெல்லாம் வாகனங்கள் போடுறது. இந்த அப்படி அந்த அந்த அப்படி வாகனங்கள் இதில் ஏறி போகிற முந்தி இப்போ போகிற இதை ஒரு தடவை மீன் பிடிக்கல, ஒன்று தான் பிடிச்சி நாங்கள் போகிற இடத்துல. என்ன வந்து கண்டு வேறு ஆல்பம் இது இப்ப வந்து ஆள்சாரி. சூரியனை பார்த்தீங்களா? இப்போ கிட்ட 8 மணி ஆச்சு. இரவு 8 மணி, இரவு 8 மணி இப்படி இருக்குது. இப்படிதான் வாழ்க்கை. இங்கே இங்கே இரவு 9 மணி ஆகிட்டாலும் இங்கே இருட்டாகாது. இங்கே சம்மர் டைமில் உங்களுக்கு சந்தோஷம். எங்களுக்கு எப்படியும் ஒரு 10-11 மணி ஆகும் இருட்டாகிறதுக்கு. பம்பில் இருக்கும் எங்களுக்கு. இப்படியே பார்த்துன்னு வாங்குவோம். அங்கே ஒரு போட்டு நிற்கணும் பாருங்க. இப்போ டென்ட்டு போட்டு இது இதாலையும் போகிற போட்டு இதாலையும் போகிறது. இந்த இதுகளுக்கு இது வந்து வாகனங்க ஏற்றுற போட்டு. இந்த கப்பல் இது காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இது வந்து வாகனங்கள் வேறு இடத்துக்கு கிராம சைடில் கொண்டு போகிறது, வாகனம் கொண்டு ஏற்றி கொண்டு போகிறது. இந்த இதை கொண்டு வந்து அடிச்சிட்டு முந்தி இப்போ எல்லாம் ஒரே போடுறதா. இந்த பார்த்தீங்களா? மீன் பிடிச்சி நிறைய மீன் ஒன்றும் வேற இல்லையா? எல்லாம் ஆல்பம், எல்லாம் பயங்கர ஆல்பம். இழுத்து கட்டிக்கான் பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா போட்டது டயரை பார்த்தீங்களா? மொத்த டயர்.
இதெல்லாம் ஏறி போகிறது. சும்மா ஏறி பார்ப்போம். என்ன இதெல்லாம் பேச தெரியல, ஏறி காட்டுறோம் உங்களுக்கு. லோவில் ஏற சும்மா ஏறி காட்டுறதானே, வீடியோ கண்டு ஏறி காட்டுறது. லோவில் போட்டுருக்காங்க. சும்மா ஏறி பார்ப்போம். கண்ட கண்டு இறங்கிடும். இதான் அந்த வாகனங்கள் இறங்கி வச்சு அங்கே முடியுது. இதுதான் வாகனம் நிற்கிறோம் நாங்கள். வாகனம் வேறு கிராமத்துக்கு போகிறது. நான் இந்த வீடியோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நாங்கள் போட்டுருக்கோம் வீடியோ.